கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். லூக்கா அதிகாரம் 19 வசனம் 9. இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இன்றைக்கு கர்த்தர் தரும் வார்த்தை இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நாம் பரிசுத்தமாக வாழ வேண்டும். அப்படி நம்ம வாழும் பொழுது நம்முடைய குடும்பத்தில் ரட்சிப்பும் சமாதானமும் உண்டாகும். ஏசப்பா, என்னுடைய பாவங்களை மன்னிங்க என்று நம்ம கர்த்தர் இடத்துல அறிக்கையிடணும். எனக்கு விடுதலை தாங்க, ஒவ்வொரு நாளும் உம்மை போல் நான் பரிசுத்தமாக வாழ வேண்டும் என்று கேட்கும்போது அவர் நம்மளை மீட்டெடுத்து நம்மளுடைய குடும்பத்தை ரட்சிப்புக்குள் கொண்டு வருவார். உங்களால் விட முடியாத பாவங்கள் எதுவாக இருந்தாலும் அவர் விடுதலை தந்து உங்களை பரிசுத்தப்படுத்துவார். ஏசப்பா, என்னையும் எங்கள் குடும்பத்தையும் ரட்சிப்புக்குள் கொண்டு வந்து எங்களுடைய பாவங்களை அகற்றி சுத்திகரித்தீங்களே, அதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உம்மை போல மாறணுமே ஏசையா, நான் உம்மை போல மாறணுமே, உம்மை போல மாற்றிடுமே ஏசையா, என்னை உம்மை போல மாற்றிடுமே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.